வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா பிரியாணி தான் செய்ய போகிறோம். பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அந்த மாதிரி குக்கர் வந்து வச்சுக்கலாம். அஞ்சு லிட்டர் குக்கர் தான். ஆனால் நான் போடுறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் தான் போட போகிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அரிசி வந்து நான் ஊற வச்சுக்கிட்டு அதில் அலசி வச்சுக்கிட்டு, இது எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, சாப்பாட்டு அரிசியை தான் நான் செய்ய போகிறேன். பிரியாணி அரிசிலாம் தனியெல்லாம் வாங்கலை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரிஞ்சி இலையும் நாலு பட்டையும், நான் ரெண்டு பட்டை சின்ன சின்னதாக வந்து ரெண்டு பீஸ் பட்டை, நாலு கிராம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு, நல்லெண்ணெயில் தான் எப்பயுமே நாங்கள் செய்வோம். அதனால் நல்லெண்ணெயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். தேவையானது என்னென்னு பார்த்துடலாம். நான் காலிஃப்ளவரும் ஒரு உருளைக்கிழங்கும் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். காலிஃப்ளவர் கம்மியாக இருந்துச்சு, அதனால் உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மூணு பச்சை மிளகாய் வந்து இது மாதிரி ரெண்டாக பொளந்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ இந்த சைடு ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து புதினா கொத்தமல்லி, அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. முதல்ல வந்து பட்டை கிராம்பு தாளிச்சிட்டு பிரிஞ்சி எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகாயை போட்டு நம்ம இப்போ தாளிக்கணும். அது வெடிக்கும், அதனால் பார்த்துக்கணும். பச்சை மிளகா பச்சை மிளகாய் போட்டு நல்லா அப்படி வணக்கி விட்டுறணும். கொஞ்சம் நல்லா வணங்கணும். லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு வந்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதோட சேர்த்து போட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கினது வணங்கினதுக்கப்புறம் லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி தான் ஒன்று போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கிக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்கள் தக்காளி நிறையா இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. எனக்கு தக்காளி கம்மியாக தான் இருக்குது, நாளைக்கு தான் சந்தை எங்கள் ஊரில். அதனால வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று தான் போட்டிருக்கேன்.
தக்காளி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம காய் சேர்த்தா போதும். தக்காளி இந்தளவு வந்து வணங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காய் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரும் வந்து கலந்துருக்கேன். போட்டு நல்லா கிளறிக்கலாம். இதில் கொஞ்சமாக வந்து கலர் பவுட்ரு போடுறேன். இது வந்து கேசரி பவுட்ரு தான், கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் கலர் கொடுத்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். காய் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த அளவு நல்லா வணங்கிடணும். வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லித்தழையும் புதினா தலையும் போட்டுக்கலாம். நல்லா போட்டு இந்த மாதிரி வணக்கிக்கணும். இது வந்து நிறையா போட்ட மாதிரி தான் தெரியும், ஆனால் வந்து எதுவுமே இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா போட்டு இதில் பரட்டி விட்டுறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் வீட்டில் இருக்கிறது சாம்பார் தூள் தான் நான் போடுறேன். கரம் மசாலா பொடியெலாம் எதுவுமே போடலை, சாம்பார் பொடி மட்டும் தான் போடுறேன். போட்டு நல்லா பரட்டி விட்டுறணும். பிரியாணி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிளறல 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 தான் இருக்குது. ஏன்னா நல்லா வணங்கினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். அரிசி போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு போட்டுடலாம். இப்போ உப்பு வந்து போட்டுக்கலாம்.
போட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு இப்போ வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணலான்னா தண்ணி ஊற்றலாம். இப்போ நான் டம்ளர் இதில் அளந்து ஊற்றிக்கிறேன். ஒன்று ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வந்து சேர்த்து ஊற்றுறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் வந்து ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா சேர்த்து ஊற்றி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எல்லோரும் அவங்கவுங்க குக்கரில் எத்தனை விசில் வைப்பீங்களோ அந்த விசில் அடிச்சுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் வச்சு எடுத்துருவேன். ஏன்னா சீக்கிரம் வந்துடும். வந்து இது இல்லைன்னா கூட பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெண்டு டம்ளர் அப்படின்னா அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ரெடி ஆயிடுச்சுங்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம கமங்கன்னு இருக்குது. காலிஃப்ளவர் போட்டு செஞ்சாவே அது மணமாக தான் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு கொஞ்சம் பாதி காலிஃப்ளவர் போட்டு வச்சுருக்கேன். நன்றி, வணக்கம்.